உழைப்பில் ஆசீர்வாதம். எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி. உபாகமம் 26:8. வேலை செய்ய மனமில்லாதவன் சாப்பிடவும் கூடாது என்பது பவுல் அடிகளார் தெசலோனிக்கேயர் சபையாருக்கு கொடுத்த கட்டளையாகும். உழைப்பு மனிதர்களுக்கு உரியது ஆயினும் உழைப்பதற்குரிய ஆற்றலையும் ஞானத்தையும் தந்து உழைப்பின் பலனை அடைய செய்பவர் கடவுளே. ஈசாக்கு உழைத்தார். உழைப்பில் 100 மடங்கு பலனை அடைந்தார். 100 மடங்கு பலனை அடைவது சாத்தியமற்றதாக நமக்கு தோன்றலாம். நம்முடைய மனதில் இதை குறித்து பல கேள்விகளும் எழலாம். ஈசாக்கின் கடின உழைப்பு 100 மடங்கு அறுவடையை கொடுத்ததோ அல்லது விளைச்சலுக்கு உரிய நல்ல பருவநிலையின் காரணமாக 100 மடங்கு பலனை ஈசாக்கு பெற்றுக்கொண்டாரோ, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்ததனால் 100 மடங்கு பலனை அடைந்தார். இறையருள் நம்மோடு இருக்கும்போது சாத்தியமற்றவைகளும் சாத்தியமாகின்றது. ஏன் கடவுள் ஈசாக்கை ஆசீர்வதித்தார்? ஈசாக்கு கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்தார் என்பது நம்மிடையே தோன்றும் இயல்பான கேள்விகளாகும். அக்கேள்விக்குரிய பதில்களை நாம் பார்க்கின்ற பொழுது, ஈசாக்கு பஞ்சத்தின் நிமித்தம் தான் கூடியிருந்த தேசத்தை விட்டு கடவுளின் வார்த்தையின்படி கேராரிலே குடியிருந்தார். கடவுளின் வார்த்தையின்படி குடியிருந்த தேசத்திலே விதை விதைத்தார். ஆகவே அந்த வருஷத்தில் கடவுளின் மிக பெரும் அருளால் 100 மடங்கு பலனை அடைந்தார். இன்று உலகில் நாம் எல்லாரும் உழைப்பால் உயர விரும்புகின்றோம். நம்மில் பலர் அநீதியாக உழைத்தாவது 100 மடங்கு பலனை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றனர். நாமும் நமது உழைப்பும் ஆசீர்வதிக்கப்பட இறை வார்த்தையின்படி நீதியோடும் உண்மையோடும் இறைபெயர் மாட்சி பெறும் நிலையில் உழைப்போம். ஈசாக்கையும் அவரது உழைப்பையும் ஆசீர்வதித்தவர் நம்மையும் நம் உழைப்பையும் ஆசீர்வதிப்பாராக. செபம். உழைப்பின் முன் மாதிரியான ஆண்டவரே, உழைப்பில் உண்மையுடன் செயல்பட்டு நற்பலன் அடைந்திட எமக்கு கிருபை அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.